முடியாது. இதுக்கும் அதுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கணுமோ இல்லையோ. அப்போ அந்த சமஷ்டியான சைதன்யத்துக்கு திடீர்னு எக்கோ வருது. அந்த சமஷ்டி சைத்தன்யத்தை தான் ஹிரண்ய கர்ப்பன்னு சொல்கிறோம். அதுக்காக சொல்ல வந்தோம். அந்த விராட்டுன்றது வந்து இந்த ஸ்தூல சமஷ்டி, அந்த சூக்ஷ்ம சமஷ்டிக்கு ஹிரண்ய கர்ப்பன்னு பேர். அவருக்கும் பிரம்மா அப்படின்ற பெயர் உண்டு. அந்த பிரம்மாவை இங்கே ஸ்தோத்திரம் பண்ணுறா, நீ தான் ஹிரண்ய கர்ப்பனாக எல்லாருக்கும் அந்தர்யாமியாக இருக்கிற சுரூப நீர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துடுதுன்னு. ஏன்னா அந்த புராணங்கள் என்னென்னா தாத்பரிய ரூபமாக பகவான் சொல்லிட்டு கதையும் சேர்ந்து சேர்ந்து வர்றது. அப்போது இங்கே பிரம்மாவை சொன்ன உடனே பிரம்மா என்ன சொல்கிறார், இது என்னால் ஆகக்கூடிய காரியம் கிடையாது, அதனால் அதுக்கு முன்னாடி இவாளோட நிலையை பற்றி பிரம்மா கேள்வி கேட்குறார். உங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்குது. என்ன இது பார்த்தா அக்னி பார்த்தா கண்ணங்கரேன்னு இருக்கான், யமனுடைய இது பாசக்கயிறு வந்து கிழிஞ்சி தொங்கின்னு இருக்கு, வேலையே எதுவும் பண்ணாத மாதிரி, காலதண்டம் கீழே உடஞ்சி போய் கிடக்கு. அப்புறம் வந்து அக்னி வாயு இவ ஆக்சுவலி வந்து இந்த கதையில் பின்னாடி என்ன வரப்போகிறதுன்னா, இந்திரனை வந்து சாணியில் வைக்கிறானாம் சூரபத்மன் வந்து ஒவ்வொரு தேவதைக்கும் அவளுக்கு நேர் எதிர்மாதிரியான வேலையை கொடுக்குறான். கொடுத்து அவன் இவன் ரொம்ப இந்திரன் வந்து தேவர்களுடைய தலைவன்றதுனால அவனை ரொம்ப கீழ்த்தரமாக பண்ணுறான். அப்புறம் அக்னியை வந்து என்ன சொல்கிறான், அவனுடைய அரண்மனையில் இருக்கிற விளக்கெல்லாம் ஏற்றுற வேலையை பண்ண வைக்கிறான். இந்த மாதிரி அவளுக்கு வந்து தேவர்களுக்கு வந்து இந்த மாதிரி வேலையாக கொடுத்துட்டுருக்கான். அப்போ இவாளை பார்த்து பிரம்மா வந்து யூகிக்கிறார், இவாளோட நிலை ரொம்ப கேவலமாக இருக்கே தேவர்களுடையது அப்படின்னு ஒத்த ஒத்தரை பற்றியாக சொல்கிறார். இங்கே இவன் குபேரன் வந்து பிக்ஷை எடுத்துட்டு இருக்கானா, அகிஞ்சனஸ்ய வை பிக்ஷாம் அடதா தைன்யமாஸ்திதா தனேஷா நிதிமுத்ஸ்ருஜ்ய. அவனுக்கு சங்க நிதி பத்மநிதின்னு ரெண்டு நிதி இருக்கே, என்ன அதை திறக்க முடியாமல் இருந்துட்டு குபேரன் வந்து பிக்ஷை எடுத்துட்டு இருக்கான். அப்புறம் அஷ்ட வசுக்கள்லாம் ரொம்ப நஷ்டமாக இருக்கா, துவாதச ஆதித்யர்கள் சோபையே இல்லாமல் இருந்துட்டு இருக்காளே, என்ன எடுத்து உங்களுக்கு, என்ன எடுத்து உங்களுக்குன்னு பிரம்மா கேட்குறார். கேட்டவுடனே பிரகஸ்பதியானவர் வந்து அவருக்கு பதில் சொல்கிறார், இந்த மாதிரி எல்லாரும் தவிச்சுட்டு இருக்கோம். உத்தாய சாஞ்சலிகரஹா பிரணம்ய உவாச்ச வேதசே. பிரம்மாவை பார்த்து அவர் சொல்கிறாராம், அசுரேன அதிசூரேன சூரபத்மேன பத்மஜ சிம்ஹவக்திரேன நாம்னா தாரகேன தாரகேன இபமூர்த்தினா, இபம்னா யானை, யானை முகத்தோனாகிய தாரகனாலும் சிம்ம வக்திரனாலும் சூரபத்மனாலும் நாங்கள் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை சர்வாத்மனாம் துவம் ஆத்மாசி, அதோடு சேர்ந்து இந்த ஒரு வாக்கியமும் சேர்றது. நீங்கள் எல்லாருக்கும் அந்தர்யாமியாக இருக்கேள் ஹிரண்ய கர்ப்பன்னு, இருந்தும் எங்களுக்கு இந்த மாதிரி ஆயிருக்கிறது உங்களுக்கு தெரியலையே, நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கேன்னு இவாள்லாம் சொல்கிறா அப்படின்னு வர்றது. அது நமக்காக அப்படி கதை சொல்லப்படுறது, இந்த மாதிரி சொல்கிறா அப்படின்ட்டு. என்னதான் பிரம்மாட்ட போய் சொல்கிறான்னா அவருக்கு தெரியாதாங்கிற கேள்வி வருதோனோ, அதனால் அதையும் சேர்த்துக்கிறார். இவாளே சொல்கிறாளாம் பிரம்மாட்ட, உங்களுக்கு தெரியாதது இல்லை, நம்ம சொல்கிறோம் இல்லையோ, உங்களுக்கு தெரியாதது உண்டா, இருந்தாலும் நான் சொல்கிறேன். அவளுக்கு தெரியாதுன்னு தெரியும், இருந்தாலும் ஒரு சந்தேகம், எங்கே ஒருவேளை தெரிஞ்சிருந்தா ஏதாவது நினச்சின்ற போகிறாளோன்ட்டு, உங்களுக்கு தெரியாது இல்லை இருந்தால் அந்த மாதிரி சொல்கிறா இவா, நீங்கள் ஹிரண்ய கர்ப்பனாக இருக்கேள், உங்களுக்கு இதெல்லாம் தெரியாமல் இருக்காது. இந்த மாதிரி ஆயிடுத்து. காஷ்யபரும் மாயையினுடைய புத்திரர்களாக இருக்கக்கூடிய இவாள்லாம் இந்த மாதிரி துன்பப்படுத்தின்னு இருக்கான்னு சொல்லி இவாளோட கஷ்டங்களெல்லாம் இவா சொல்கிறா. நான் சொன்ன மாதிரி என்னென்ன கஷ்டங்களை இவா அனுபவிச்சுன்னு இருக்கா. இந்திரன் வந்து சாணி கரைச்சி தெளிக்கிறான்னு சொன்னேன், அக்னி வந்து தீவட்டி பிடிச்சுன்னு இருக்கானாம். அதுக்கப்புறம் யமன் வந்து அவன்கிட்ட அந்த யமனுக்கு வந்து ரெண்டு கூடவே இருப்பாளாம். க்ஷயரோகம் இந்த மாதிரி ரோகங்கள் வியாதிகள் இவாள்லாம் வந்து யமனுக்கு கூட இருக்கிற சேவை பண்ணுறவாளாம். என்ன இவாளெல்லாம் வச்சு விட்டுட்டு இப்போ அவன் வந்து அசுரர்களுக்கெல்லாம் வந்து வைத்தியம் பண்ணின்னு இருக்கானாம் யமதர்மராஜா. நிருதி என்ன பண்ணுறான், அங்கே இருக்கிற வாளுக்கு சாமரம் வீசின்னு இருக்கான். என்ன வருணன் வந்து சூரபத்மனுக்கு வந்து புகழ்ந்து பாட்டு பாடின்னு இருக்கானாம். வாயு பகவான் வந்து குப்பை அள்ளின்னு இருக்காராம். அவர் அங்கங்கே இருக்கிற குப்பையை வந்து கலெக்ட் பண்ணுற வேலையை, ஏன்னா வாயுவால் அது ஈஸியாக பண்ண முடியுமே, களைச்சி விடுறதும் அதான் பண்ணும், குப்பை அள்ளுறதும் அதான் பண்ணும். அப்புறம் குபேரன் வந்து அசுர மனைவிகளுக்கெல்லாம் காவல்காரராக வீட்டில் இருந்துன்னு இருக்காராம். சூரியன் தாமரைப்பூவெல்லாம் கொண்டு வந்து அவனுக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டுருக்காராம். அதுக்கப்புறம் வரிசையாக சொல்லிட்டு போகிறார். அஷ்டவசுக்கள் வந்து பொக்கிஷங்களெல்லாம் பாதுகாத்துன்னு இருக்கா. ஏகாதச ருத்ரர்கள் வந்து சூரபத்மனோட உயிரை காப்பாற்றுறதுக்காக வந்து அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காளாம். அப்புறம் துவாதச ஆதித்யர்கள், இந்த சூரியன்கள் இருக்கே அவெல்லாம் இவன் வீட்டில் தினம் விளக்கேற்றுறது அது இது அந்த காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காளாம். அப்புறம் சில பேர் பசுமாட்டுக்கு புல் கொடுத்துட்டுருக்கா, சில பேர் வெக்கல் போட்டுருக்கா, சிலர் மாம்சங்கள்லாம் கொண்டு வராளாம், சில பேர் மீன் பிடிச்சின்னு இருக்கா. இப்படியெல்லாம் வரிசையாக சொல்கிறது. இப்படி எல்லாரும் துன்பப்பட்டு தேவர்கள்லாம் இந்த வேலையில் இருக்கிறதுனால எல்லாம் கஷ்டப்பட்டுருக்கா அப்படின்னு. அதை தவிர அவ இந்திராணியை வேற பிடிக்க போகிறேன்னு கிளம்பிட்டான். அதனால் இந்திரன் வந்து அங்கேருந்து புறப்பட்டு நம்ம சீர்காழியில் வந்து அந்த மூங்கில் மரத்துக்கு நடுவில் இருந்தான்னு இது புராணத்திலே வர்றது. அதுக்கப்புறம்தான் காவேரி வேணும்னு சொல்லி அவன் பிரார்த்தனை பண்ணி அகஸ்தியர் காவேரி எடுத்துன்றார் அப்படின்லாம் பின்னாடி வரப்போகிறது.
அப்போது இந்த மாதிரி கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கா. இதை தவிர சர்ப்பங்கள், கந்தர்வர்கள், உரகர்கள், யக்ஷர்கள் இவா எல்லாருமே வந்து இவன்கிட்ட துன்பப்பட்டு இவன் அரண்மனையில் வேலை பண்ணின்னு இருக்கா. 1008 அண்டங்கள் முழுக்க சூரபத்மன் அரசாட்சி பண்ணின்னு இருக்கான். இப்படியெல்லாம் ப்ரகஸ்பதி வந்து பிரம்மா கிட்ட முறையிடுறார். அவன் என்ன பண்ணுறான்னா, 2 தம்பிக்கு ஆளுக்கு 200 200 அண்டங்களை கொடுத்துருக்கானான். இவன் வந்து 608 அண்டங்களை இவன் தானே ஆள்றானான். இப்படியெல்லாம் சொல்கிறது என்ன அண்டம்ன்றது? இப்போ நம்ம நான் இப்பயே நம்ம மாடர்ன் சயின்ஸ் படியே பார்த்தோன்னா கேலக்சிஸ் ஏகப்பட்டது இருக்குது. மில்கி வேன்றது ஒரு கேலக்சி, அதில் ஒரு சோலார் சிஸ்டமில் நம்ம இருக்கோம். அந்த மாதிரி எத்தனையோ கேலக்சிஸ் நம்ம ஹியூமனுக்கு தெரிஞ்சதே, அதுக்கு வெளியில் எவ்வளோ இருக்குன்றது நமக்கு தெரியாது. இப்போ நம்மளோட ஒரு கணிச்சு வச்சுருக்கா இத்தனை கேலக்சிஸ் இருக்குன்ட்டு. இப்போ ஒரு ஸ்டார்லேருந்து வர்ற லைட்டு சொல்கிறா இல்லையா, அதை இப்போ நம்ம ஒரு நட்சத்திரத்தை பார்க்குறோன்னா அந்த லைட் அங்கேருந்து கிளம்பி எத்தனையோ லட்சக்கணக்கான வருஷம் ஆகிடுது. யாரோ ராமர் பிறக்கிறதுக்கெலாம் முன்னாடி காலத்தில் கிளம்பின ஒரு லைட்டு தான் இன்றைக்கி நம்ம நட்சத்திரம்னு பார்க்குறோம். அந்த நட்சத்திரம் இப்போ இருக்கா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது, இருக்கிறதா நமக்கு தெரியறது. அப்போ அப்படின்னா எவ்வளோ அவன் சொல்கிற அளவுக்கு இத்தனை 100,000 அண்டங்கள் இருக்குன்ற நம்ம புராணம் சொல்கிறது. இத்தனை அண்டங்கள் இருக்குது, அதெல்லாம் இவன் போய் ஆள்றானான். அவன் அங்கங்கே போகிறாங்கிறது வேற வருது. பூலோகம், புவர்லோகம், அந்த சுவர்லோகம்லாம் வந்து போய் ஒவ்வொன்றா ஜெயிக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் இதில் சொல்லப்படுறது. அதில் முக்கியமாக தாரகனை வந்து முதல்ல வதம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத வந்து ப்ரகஸ்பதி சொல்கிறார். ஏன்னா தாரகனுடைய அட்டகாசம் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அவன்தான் வந்து சூரபத்மனுடைய பிரதானமான ஒரு இதுவாக இருக்கான். அப்போது மகாவிஷ்ணுவுடைய சக்கரமே யுத்தம் நடந்திருக்கு. சக்கரத்தை, சுதர்சன சக்கரத்தை போட்டிருக்கார், அதை பிடிச்சி மாலையாக போட்டுட்டான் அவன். அந்த அளவுக்கு. ஏன்னா பரமேஸ்வரனுடைய ஒரு ஏற்கனவே வரம் இருக்குது, எந்த தேவர்களாலும் உனக்கு ஒன்றும் ஆகாதுன்ட்டு. ஏன்னா இவன் என்ன சூரபத்மன் என்ன வரம் கேட்குறான்னா, எந்த தேவர்களாலும் எனக்கு மிருத்யு ஏற்படக்கூடாது, அப்படியே எனக்கு